ஏங்க ஈவினிங் சீக்கிரமா வந்துருங்க. தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், பட்டாசுலாம் வாங்கணும். மறக்காம போனஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம் உங்க கம்பெனியில கேட்டு.
செல்லம், என்னோட போனஸ் நான் உனக்கு பணமாக தர்றதுக்கு பதிலாக கிஸ்ஸாவே தந்துட்டா? எனக்கு பதினஞ்சாயிரம் போனஸ் தருவாங்க, நான் உனக்கு பதினஞ்சாயிரம் கிஸ் கொடுத்துட்றேனே.
ஓ அப்படியாங்க, ஓகேங்க. நானும் ஜவுளி கடைக்காரனுக்கு ஒரு பத்தாயிரம் கிஸ்ஸு, பட்டாசு கடைக்காரனுக்கு ஒரு ஐயாயிரம் கிஸ் கொடுத்து எதாவது வாங்கிட்டு வந்துட்டா?
நம்ம ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன், நீ இப்படி எடுத்துக்கிற.
எல்லாம் அப்புறம் இருக்கட்டும், எல்லாம் போனஸ் வந்ததுக்கு அப்புறம் தான்.
சரிம்மா, மறக்காம நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீ சீக்கிரமா வந்துடுங்க, ட்ரெஸ் எடுக்க போகணும், பட்டாசு நிறைய வாங்கணும்.
ட்ரெஸ்ஸு எவ்வளோ வேணால் எடுக்கலாமா, பட்டாசுலாம் வேணாமா. பாவம் பறவைங்கள்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. ஏற்கனவே குருவி நம்மளாம் அழிஞ்சிக்கிட்டே வருதாம்மா. நம்ம பட்டாசு அடித்து அதுங்களை ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்? நம்ம பட்டாசு வெடிக்காமல் அமைதியான ஒரு தீபாவளி கொண்டாடுவோமா.
என்னங்க திடீர்னு உங்களுக்கு பறவை மேலே இவ்வளோ பாசம்? சரிங்க, தீபாவளிக்கு என்னங்க எடுத்து சமைக்கலாம்?
தீபாவளிக்காமா மட்டன் ஒரு கிலோ, சிக்கன் ரெண்டு கிலோ எடுத்துகிட்டு வரேன். மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி பண்ணிடு. சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சில்லி போட்டு ஒரு கிலோ கிரேவி பண்ணிடு. அப்புறம் மீன் எடுத்துகிட்டு வரேன், மீன் நல்லா பொரிச்சிரு. அப்புறம் மீன் குழம்பு தனியாக வச்சிரு, ஓகேவா? அப்புறம் காடை ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வரேன், அதையும் கொஞ்சம் குழம்பு வச்சிரு, ஓகேவா?
சொன்னீங்களே சிக்கனு, மட்டனு, மீன், அந்த காடை, அதெல்லாம் உங்களுக்கு பறவையா தெரியலையா? அதெல்லாம் பாவம் இல்லையா?
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.